ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உன்னையன்றி ரக்ஷகர் வேறொருவரில்லை. அபிராம குணாகர தாசரதே ஜகதேக தனுர்தர தீரமதே. ரகுநாயக ராம ரமேஷ விபோ வரதோ பவதேவதயா ஜலதே. ரகுவம்சத்தில் தசரத சக்கரவர்த்திக்கு திருமகனாய் அவதரித்து தன் அழகாலும் குணங்களாலும் உலகங்களை கழிக்கச் செய்து ஒப்பற்ற வில்லாளியாகவும் மாறாத மனதுடையனாகவும் விளங்கிய ஸ்ரீராமபிரானும் நீயே. ததாம் ஏ தத்விரதம் மம என்று கூறியதை நிறைவேற்றுவாயாக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ஸ்ரீசைலபூர்ணः स சமீக்ஷ்ய வர்யௌ விநிஷ்சித்ய ச தௌ பிரஹృష్టः தத்பிரார்த்திதः சங்கரதாங்கசிஹ்ன மந்திரப்ரதோ பூன்னதயோஸ்தயோஷ்ச. தமது திருவடிகளில் வணங்கி பிரார்த்திக்கப்பட்ட திருமலை நம்பி மிக உகந்தவராய் அவ்விருவரையும் தக்க வரன்களாக ஏற்றுக்கொண்டு சங்க சக்கர தாரணம், மந்திரோபதேசம் முதலான பஞ்சசம்ஸ்காரங்களை அவர்களுக்கு செய்து வைத்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். श्री गोविन्द गोविन्द गोविन्दः अस्य श्री भगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधीनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मेषमासे चान्द्रमान चैत्रमासे षष्ट्याम् अस्यां सुबदितौ भानुवासर யுக்தாயாம் ஆருத்ரா நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். அண்ணனுக்கு பின்னானாள் எவ்வாறு? நாடும் நகரமும் நன்கறிய எங்கும் சொல்லப்பட்டு வருகின்ற ஆண்டாள் திருநாமத்தில் பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே என்று உள்ளது. இதனால் பெரியாழ்வார் குமாரத்தியான சூடி கொடுத்த நாச்சியார் எம்பெருமானாருக்கு திருத்தங்கையார் என்று தெரிய வருகிறது.
பெரியாழ்வாருடைய வெகு காலத்திற்கு பின்புதான் எம்பெருமானார் அவதாரம். அவ்வாண்டாளுக்கு எப்படி திருத்தமையனாராக முடியும்? நடந்த சரித்திரம் அறிந்தவர்கள் அவ்வாறு கேட்க மாட்டார்கள். அவர்களுக்காக இந்த செய்தியைச் சொல்லி அவர்களை தெளிய வைப்போம். எம்பெருமானார் திருவரங்கம் பெரிய கோயிலில் உபய வேதாந்த கிரந்த காலக்ஷேபம் சொல்லி வந்த காலம். நாச்சியார் திருமொழி பாசுரம் ஒன்று வருகையில், நாறு நரும் பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். 100 தடா நிறைந்த அக்கார வடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையான் இன்று வந்திவை கொல்லுங்களோ. இதற்கு பொருள் சொல்லிக் கொண்டிருக்கும் போது எம்பெருமானாருக்கு ஓர் விஷயம் தோன்றியது. கோதை நாச்சியார் மனதில் ஆசைப்பட்டதை நாம் கடைபிடித்துக் காட்டினால் என்ன என்று நினைத்தார். உடனே சீடர்களை எல்லாம் அழைத்து கொண்டு திரவியங்களை எல்லாம் திரட்டி சோலைமலை நம்பிக்கு 100 தடா அக்கார வடிசில் சமர்ப்பித்தார். அழகருடைய பேரருளை பெற்று மகிழ்ந்து அங்கிருந்து ஆண்டாளையும் மங்களாசாசனம் செய்து வர ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்றார். அங்கே இராமானுசர் கோயிலுக்குள் நுழையும் போதே தாம் நினைத்து பாடியதை நடத்தி காட்டிய மனமகிழ்வில் இருந்த ஆண்டாள் அர்ச்சா சமாதியை குழைத்து கொண்டு எதிர் வந்து, எம் அண்ணரோ நீர் என்று சோதிவாய் திறந்து உடையவரை ஆறத் தழுவிக்கொண்டாள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
நாம் வாசிகமாக சொல்லி வைத்ததை நீர் நேரே நிறைவேற்றினபடியால் தங்கை மனதில் விரும்பியதை நிறைவேற்றிய தமையனாவீர் என்று மகிழ்ந்தாள். அன்று முதல் எம்பெருமானார் அண்ணன் என்கிற பெயரால் சிறப்பிக்கப்பட்டார். ஆண்டாளுக்கு பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே என்கிற புகழும் உண்டாயிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.